Hi darling, என்னடா ஒரு மாதிரி ஃபீலாக இருக்க? ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளமா? நான் சொல்லட்டா, வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருக்கிறது காதல், கடைசி வரைக்கும் இருக்கிறது எப்பவும் கிடச்சிடும். குடும்பம் அதுவும் கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க யாராச்சும் இருப்பாங்க, அதுவும் கன்ஃபார்மாக எப்பவும் கிடச்சிடும். ஆனால் கடைசி வரைக்கும் உண்மையாக பழகி கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற சான்ஸ் யாருக்கும் உடனே கிடச்சிடாது. ஏன்னா நல்லா பழகி கடைசி வரைக்கும் பழகுற ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது ஒரு வரம். உன்னை சுற்றி யாராங்களும் உன் பின்னாடியே தொடர்ந்து சுற்றி ஃப்ரெண்டாக பழகுறதுக்குன்னு வராங்களா? நான் சொல்லிட்டா, நீ அவங்கள வெறுத்து வெறுத்து போனாலும் அவங்க உன் பின்னால் வராங்கல்ல, அதுதான்டா உண்மையான நட்பு. ஏன்னா வெறுத்ததுக்கப்புறம் வர்றாங்கன்னா அவங்க மனசு உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம். அதாவது நான் சொல்ல வர்றது என்னென்னா, அணையை தாண்டி வர வெள்ளத்தை விட அணையை உடச்சிட்டு வர வெள்ளம் தான் பலம் கூட. ஸோ தேடி வர நட்பை என்றைக்கும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வெறுத்தாலும் உங்கள் பின்னாடி வராங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் உண்மையாக இருப்பாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட் ஒரு பக்கத்தில் இருந்தான்னா கடைசி வரைக்கும் அந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு கிடச்ச வரம். ஸோ சொல்லிட்டேன், பாய்.